ஜெம்சியின் குடும்ப உறவுகளை இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் இழந்த சக்தியை ஈடுகட்டும் இட்லிங்க. எப்படி பன்னு மாதிரி இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம உடம்புக்கு நன்மை வைக்கக்கூடிய நுண்ணுயிரிகளை உருவாக்கி இட்லி சுட்டா அப்படியே ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். சொன்ன ஆச்சரியப்படுவீங்க. வெறும் ரேஷன் புழுங்கரிசி, ரேஷன் பச்சரிசி. கலர் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் உளுந்து தொல்லியோடு நம்ம போட்டது, கருப்பு பொட்டோட. இங்கே பாருங்களேன், ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும் மக்களை. அப்படியே சுட்ட சுட்ட எடுத்தது. சின்ன குழந்தைகளுக்கும் கூட அப்படியே எப்படி சொல்கிறதுங்க, ஊட்டெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பஞ்சு மாதிரி இருக்குது. பல்லு இல்லாதவங்க கூட பக்குவமாக சாப்பிட முடியும். இதுக்கு மேட்சிங்கு இங்கே பாருங்களேன், சுண்டுன சிக்கன் குழம்புங்க. மூணாவது நாள் சுண்டுனது. இதை வந்து இப்போ இதுக்கு மேட்ச் பண்ணி தெறிக்க விட்டோம்னா ஆசை தீர சாப்பிட்றதோட மட்டும் இல்லாமல் மலச்சிக்கல்லிருந்து மீண்டுக்கலாம், உடல் குளிர்ச்சி தரும், இழந்த சக்தியை உடனே ஈடுகட்டும். இந்த கீழே எந்த மாதிரி ஓட்ட ஓட்டையாக இருக்குதுன்னு பாருங்கள், அப்படியே ப்ரெட்டு சுட்டெடுத்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதோடைய தயாரிப்புகளெல்லாம் வருது. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை போட்டுங்க. யூடியூப்பில் பார்க்குறவங்க, ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஷேர் சாட்டில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பெல் சிம்பிளையும் போட்டுக்கங்க. அப்படின்னா தான் இந்த காணொலி நம்ம அப்லோடு பண்ணந்தி ஜெம்சி குருலையும் சரி, ஜெம்சி பவுன் ஃபுட்ஸ்லேயும் சரி உங்களுக்கு வரும். எப்படி இருக்குதுன்னு பாருங்கள், அப்படியே வேறு லெவலில் இருக்கும். ஓகேங்களா? வெறும் ரேஷன் புழுங்கலரிசி, ரேஷன் பச்சரிசி, சரிங்களா? உளுந்து அந்த கருப்பு தொல்லியோடு போட்டு ஆட்டினது. எதற்குன்னா உடல் சூடு, மலச்சிக்கல், பசியின்மை, தூக்கமின்மை, மன அழுத்தம் அத்தனைக்கு தீர்வு தர்ற மாதிரி the best recipe. ஓகேங்களா? ஸோ அனைவரும் இந்த மாதிரி விஷயங்களோட தொடர்ந்து தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு வீட்டில் செய்து பலன் பெறுங்கள். எனதருமை குடும்ப உறவுகளை, மூன்று நாள் சுண்டுன அந்த சிக்கன் குழம்புல இன்னும் அந்த சிக்கன் இருக்கிறது உங்களால் பார்க்க முடியுது. ஓகேங்களா? அப்படியே நம்ம உடம்புக்கு நன்மை வைக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் உருவாகி வேறு லெவலில் சுவையில் இருக்குது. ஓகேங்களா? பார்த்துக்குங்க. இன்னும் இந்த மாதிரி எங்களுடைய பதிமூன்று வருட ஆராய்ச்சியில் உணவே மருந்தாக தயாரிக்க தேவையானதை நாங்கள் கற்று பயன்படுத்தி பலன் பெற்றதை உலக மக்களாகிய நீங்கள் பலன் பெற உங்கள் முன்னாடி வைக்கிறோம். ஒரு இட்லி மட்டும் இல்லை, எல்லா இட்லிலையும் எப்படி அப்படியே பன்னு மாதிரி இருக்குங்க. ச்சே, பார்த்தாலே எச்சில் ஊறுது மக்களே. நன்றி, வணக்கம். அடுத்தடுத்த இந்த மாதிரி ஆதாரமாக நுண்ணுயிரிகளோட சாப்பிட்றதுக்கு தேவையான விஷயங்களை நானும் பவுனம்மாவும் உங்களுக்காக தொடர்ந்து செய்து போடுறோம். பார்த்து பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.